ஒரு நாள் சிஷ்யர்கள் புத்தரை கேட்டனர், குருவே, எதற்காக நீங்கள் எப்போதும் சுவாசத்தை பற்றி கவனம் செலுத்தச் சொல்கிறீர்கள்? புத்தர் புன்னகையுடன் கூறினார், சுவாசம்தான் வாழ்க்கையின் பாலம். அது உடலையும் மனதையும் ஆன்மாவையும் இணைக்கும் தண்டவாளம். கவனியுங்கள், கடந்த காலம் சுவாசத்தில் இல்லை, எதிர்காலமும் சுவாசத்தில் இல்லை, தற்போதுதான் சுவாசத்தில் உள்ளது. யாராவது சுவாசத்தை விழிப்புணர்வுடன் கவனித்தால் அவரின் மனம் அமைதியாகிவிடும். சுவாசம் குறுகியதாக இருக்கும்போது மனம் கலங்கும். சுவாசம் ஆழமாகவும் மென்மையாகவும் இருந்தால் மனம் அமைதியாகும். எனவே சுவாசத்தை ஆழமாக உள்வாங்கி மெதுவாக வெளிவிடும்போது நீங்கள் உங்களின் உள்ளார்ந்த அமைதியை தொடுவீர்கள். அங்கேதான் ஞானம் பிறக்கும். சுவாசம் வாழ்க்கையின் ரகசியக் கதவு. அதை திறந்தால் உன் உள்ளத்தில் இருக்கும் புத்தர் வெளிப்படுவார்.